ஐயா ஊர்க்கிழவி தினேஷே, என்ன வாய் அதிகமாயிட்டு போன மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, பயங்கரமான நக்கல் பண்ண மாதிரி இருக்கு. அது என்ன அர்ச்சனாவை பார்த்தா மட்டும் உனக்கு இலக்காரமா இருக்கா? என்ன அர்ச்சனாவே 24 நோண்டிக்கிட்டே இருக்க, அந்த பொண்ணு உன்கிட்ட பேச வருதா? அந்த பொண்ணு உன்கிட்ட வாயை கொடுத்து ஏதாவது ஒரு இடத்துல பேசி நீ பாத்தியா ஒரு 4 நாளா? அந்த பொண்ணு உன்னை பார்த்து பேசவே இல்லை. ஏன்னா நீ புள்ளி பண்ற, நீ ஒரு மாதிரி மார்க்கிங் பண்றேன்னு சொல்லி அந்த பொண்ணு காண்டாய் கடைசி வாரங்கள்ல நான் சண்டை போட விரும்பல, நான் உன்கிட்ட பேசவே இல்லைன்னு சொல்லி தள்ளி போகுது. ஆனா இவன் வாலண்டியரா உள்ள தலை விட்டுட்டே இருக்கான். சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு என்னமோ விசித்ராமா சொன்னது ஓரளவு கரெக்ட் தான் நினைக்கிறேன். விசித்ரா ஃபேன்ஸ் கோச்சிக்காதீங்கப்பா, நான் இடையில போட்டு தேவையில்லாம வறுத்து எடுத்துட்டேன். இந்த ஊர்க்கிழவி தினேஷ் கொஞ்சம் அப்படிதான் இருக்காப்ல. சோ இன்னைக்கான எபிசோட் நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. எபிசோடோட லாஸ்ட்ல கவனிச்சுன்னா அர்ச்சனாக்கும் தினேஷ்க்கும் பயங்கரமா ஒரு சண்டை முட்டுது. இதுல ஆக்சுவலா தினேஷ்க்கு சம்பந்தமே கிடையாது. இதுல அர்ச்சனா வந்து விஷ்ணு கிட்ட தான் ஒரு கிண்டலா ஒண்ணு பேசிட்டு இருக்காரு. இது எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லாரோட மெமரிஸ ஒரு 6 படமா கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எமோஷனல் ஃபைட், ரூல் பிரேக், அந்த மாதிரி சம்திங் ஒரு 6 படங்களை கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அது டெய்லி 2 2 படங்கள் போடுவாங்க போல. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானேங்க, இந்த Bigg Boss low budget Bigg Boss இவன் அந்த எல்லா சீசனும் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் வீக் வந்து எல்லாருக்கும் மெமரிஸ் வந்து வெளியே போட்டோ தொங்க விட்டு கலர் கலர் லைட் போட்டு அப்படியே அப்படியே ஷவர்ல எல்லாம் நுப்பாட்டி விட்டு ஒரு மாதிரி டிஃபரெண்டா பயங்கரமா பண்ணுவாங்க. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் இல்ல, லோ பட்ஜெட் பிக் பாஸ். அதனால இவன் என்ன பண்றாங்கன்னா மொத்த வீடியோ எடிட் பண்ணி ஒரு பிசில வச்சிருக்காங்க, அப்படியே டிவில போட்டு விடுறாங்க. அப்ப உள்ள உட்கார்ந்து பாருங்க, இவ்வளவுதான் உங்க மெமரிஸ். சும்மா தனிப்பட்ட முறையில வெளியே குடவுன் போட்டுலாம் பண்ண முடியாதுப்பா, காசு செலவாகும்னு சொல்லிட்டு அவனை அதை பண்ண மாட்டேங்கானே. அந்த வகையில இன்னைக்கு 2 சீன் போடுறாங்க. சோ ஒன்னு பாத்தீங்கன்னா ஃபைட்டு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா ரூல் பிரேக். சோ ரெண்டுலயுமே ஓரளவு நீட்டா போயிட்டு இருக்கு, எல்லாரோட இதுவும் ஓப்பன் ஆகுது. பட் ஃபைட்ல கவனிச்சுன்னா அர்ச்சனா விஷ்ணு இவங்க ரெண்டு பேருக்கும் தாறுமாறா வருது. இல்ல முக்கியமா அர்ச்சனா ஒரு மாதிரி ஹீரோ ரோல் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஹீரோ வில்லன் எல்லாம் கலந்தடிச்ச மாதிரி இருக்கு, கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு. இத பார்த்துட்டு தினேஷ்க்கு பொறாம. ஆக்சுவலா அதுதான் உண்மை, அவனுக்கு செம பொறாம. என்ன இந்த பொண்ணு இவ்வளவு சீன்ல வருது, நம்மள ஒரு சீன்லயே காணுமே, 1-2 சீன்ல தானே வரோம், அது பெரிய ஃபைட் இல்லையே, ஆனா அர்ச்சனா பயங்கரமா ஃபைட் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பொறாமையில உட்கார்ந்து இருந்திருக்கான். ஓகேவா, நல்லா கவனிச்சுக்கோங்க, பொறாமையில உட்கார்ந்துருக்கான். இது கொண்டான் கழிச்சு என்ன ஆகுதுன்னா, அங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கான். ஸ்மால் பாஸ் வீட்டு முன்னாடி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு, தினேஷ் விஷ்ணுல உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வினுஷா கூட போய் உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்து ஆப்பிள் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க நினைக்கிறேன், சம்திங் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல போன அர்ச்சனா என்ன பண்றாங்கன்னா, விஷ்ணுவை பார்த்து ஒண்ணு சொல்றாங்க, ஏ விஷ்ணு கிருஷ்ணோ, ஏ விஷ்ணு கிருஷ்ணோ அப்படின்னு. ஆக்சுவலா இது வந்து அதிக நாட்களா இதை கிண்டல் பண்ணி கூட்டிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ள ரொம்ப நாட்களா இதை அப்படி பேசிட்டு தான் இருக்காங்க. விஷ்ணுமே அதை ஃபன்னா தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு, ரொம்ப ஃபன்னா தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. பட் ரீசெண்டா கடைசி 2 நாட்களே அப்படி கூடாதடா, ஏ அப்படி கூப்பிடாதடான்னு சொல்லி ஃபன் நோட்ல தான் சொல்லிட்டு இருக்காரு. விஷ்ணு ஃபன் நோட்ல தான் பேசிட்டு இருக்காரு. இப்ப கூட விஷ்ணு அந்த இடத்துல ஃபன்னா தான் சொன்னார், ஏய் நீ அப்படி கூப்பிடாதான்னு சொன்னல அப்படி சொல்லி ஃபன்னா அவர் சொல்றாரு. அப்போ அந்த இடத்துல இருந்து அர்ச்சனா என்ன சொல்றாங்க, ஏ நான் எது கூப்பிடக்கூடாது, ஃபர்ஸ்ட் யாரும் உங்களை கூப்பிட்டாங்களோ அவங்கள போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபன்னா தான் பேசுறாங்க. சோ விஷ்ணு சிரிச்சுட்டு அவர் பாட்டு உட்கார்ந்துருக்காரு, இந்த பொண்ணு சும்மா சிரிச்சுட்டு பேசிட்டு இருக்கு. இடையில இருந்து நம்ம ஊர்க்கிழவி தினேஷ் என்ன செய்யறாருன்னா, என்ன தொட்டாசினிங்க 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 அப்படி சொல்லி வேணும்னே கூப்பிடுறாரு அர்ச்சனா பார்த்து. இவனுக்கு கொழுப்பு தானே, என்ன உனக்கு உன் பிரச்சனை தான்ப்பா, என்ன நீ வந்து லைம் லைட்ல வரணுமா, இல்ல யாரா ஏதாவது பண்ண அதுக்குள்ள போய் மூக்க விட்டு தேவையில்லாம இது பண்ணுமா? எனக்கு தெரிஞ்சு வீட்டுல விசித்ரா விஜயவர்மா சொன்னது எல்லாமே உண்மைதான். விஜயவர்மா கூட சொல்லியிருப்பான், ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அதுல கொண்டு இவர் கேமரால ஒரு ஃபேஸ் தெரியும் சொல்லி ஃபேஸ கொண்டு அவங்க வைப்பாரு அப்படின்னு மாதிரி உண்மையாவே அதான் பண்றான். கடைசி வாரங்களா இவன் மூஞ்சி ரொம்ப மோசமா உடையுது.
இதுல அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சும்மா கலாய்ச்சி பேசிட்டு இருக்குமா, அதுக்கு இடையில போயிட்டு தொட்டாசினிங்க தொட்டாசினிங்க அப்படின்னு அப்ப சொல்றான் அந்த பொண்ணு, பாருங்க நான் உங்ககிட்ட வரல, நான் உங்ககிட்ட பேசல, நான் அவர்கிட்ட பேசிட்டேன், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு, அதுவும் நார்மலா தான் கேக்குது அந்த பொண்ணு. நார்மலா கேட்டு திருப்பிங்க யார் வினுஷா பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டே இருக்கும்போது என்னப்பா உனக்கு ஒரு நியாயம் அடுத்த ஆளுக்கு ஒரு நியாயமா, என்ன தொட்டாசினிங்க உனக்கு ஒரு நியாயம் அடுத்த ஆளுக்கு நியாயமா அப்படின்னு மாதிரி வேணும்னு திருப்பி சீன்றாரு. நல்லா கவனிச்சுக்கோங்க, திரும்ப வேணுக்குனே சீண்டிக்கிட்டே இருக்கா. அப்ப அந்த பொண்ணு உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் அவர்கிட்ட பேசுறேன், அவருக்கும் எனக்கும் பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்க பாரு உன்னோட தேரி நீ ஒண்ணு வச்சிருக்கல, அந்த தேரியில உன்னோட தேரியும் தேரும், அதனால எந்த தேரினாலும் அந்தந்த தேரி அப்படின்னு சொல்லி தேவையில்லாம எதையோ கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி அந்த பொண்ணை சீண்டிக்கிட்டு இருக்காரு. வேணும்னு சீன்றாரு, தொட்டாசினிங்க தொட்டாசினிங்க. அப்ப அந்த பொண்ணு நடந்து போயிட்டு நடந்து போக பின்னாடி பேசிக்கிட்டே இருக்கான் அந்த ஊர்க்கிழவி தானே இவன். அப்ப அந்த பொண்ணு நடந்து போன பிறகு பின்னாடி அவங்க பேசுவாங்களாம், நம்ம பேசினா கோவம் வருமா, அவ எல்லாம் பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னு சொல்லி மோக் பண்ணிட்டே இருக்கான். ஆக்சுவலா அந்த சண்டைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அவன் போறாமையில மோக் தான் பண்ணிட்டு இருந்தான். என்னன்னா அந்த பொண்ணை எல்லாரும் சீண்டி சீண்டி ஒரு மாதிரி பண்ணி விட்டீங்க பார்த்தால, ஏவி பார்த்தால அந்த பொண்ணு ஒரு மாதிரி பண்ணுது பத்தியா, நீங்க எல்லாரும் பண்ண வேலைதான், நீங்க சின்ன சின்னதா கொளுத்தி போட்டது அந்த பொண்ணு அதை புடிச்சு வச்சுட்டு ஒரு மாதிரி ஃபைட் பண்ணி பெரிய ஹீரோ ரேஞ்சுக்கு போயிட்டா, அதெல்லாம் உங்க தப்பு தான் சொல்லிட்டு மோக் பண்ணி காட்டிட்டு இருந்தான். அவங்க இப்படி ஒரு மாதிரி மாக் பண்ணி காட்டுறாங்க, அநியாயத்து மாக் பண்றான். இவனுக்கு உண்மையாவே எனக்கு தெரியல, இவன் சத்தியமா ஒரு மாதிரிப்பட்ட கேரக்டரா என்னன்னு புரியல. ஏன்னா யார் என்ன சொன்னாலுமே நைட் நைட் உட்கார்ந்து புலம்புறது, தற்பெருமை, அவன் தான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி தற்பெருமை பீத்திக்கிட்டு அடுத்த ஆள் எல்லாருமே குறைச்சு ஒரு மாதிரி மோக் பண்ணிட்டு இருக்கான். அந்த மோக்கிங் கூட பண்ணிட்டு இருக்கான். அப்ப அந்த பொண்ணு நடந்து போகும்போது பின்னாடி ஏதோ பேசிட்டு இருக்கான். அப்ப ரிட்டர்ன் அந்த பொண்ணு வந்து பாருங்க, நான் உங்ககிட்ட பேசல, எனக்கும் அவருக்கும் பஞ்சாயத்து, நான் அவர்கிட்ட பேசிட்டு அவர் என்கிட்ட பேச, உங்களுக்கு என்ன பிரச்சனைனா பா உன்னோட இது ஒண்ணுனா நானும் அப்படி பண்ணுவேன்ப்பா, நீ அப்படி பண்ண நான் எப்படி பண்ணுவேப்பான்னு சொல்லிட்டு தேவையில்லாம மூக்க விட்டு அந்த பொண்ணை போட்டு சீண்டி விட்டாச்சு. அந்த பொண்ணு ஆல்ரெடி காலைல வினுஷா பேசுனதுல ஓரளவு பிரேக் ஆயிடுச்சு. என்னடா நம்ம என்ன பண்ணாலுமே நமக்கு ஆப்போசிட் அதை திருப்புறாங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு பிரேக் ஆகி தான் சுத்திட்டு இருந்து. அப்ப அந்த ஏவி ரெண்டை பார்த்து தான் கொஞ்சம் மனசாத்திச்சு, ஓகே இந்த வீட்டுல எல்லாருமே ஃபன் பண்ணிருக்காங்க போல, எல்லாரும் சண்டை போட்டிருக்காங்க, நம்மளும் அதிகமா போட்டிருக்கோம்னு சொல்லி ஓரளவு மனசை தேத்திட்டு அங்க எங்கேயுமா சுத்திட்டு இருந்துச்சுப்பா. இவனுக்கு அது பொறுக்கல, எப்படி இவன் மட்டும் நிம்மதியா இருக்கா, பஞ்சாயத்து நிம்மதியா இருக்கானா அப்படின்ற மாதிரி, பஞ்சாயத்து பொண்டாட்டியோட நிம்மதியாவா இருக்கா, இப்ப பாரு பஞ்சாயத்தை வர வைக்கன்னு சொல்லி தேவையில்லாம இழுத்து சண்டை போட்டாச்சு. அப்ப அந்த பொண்ணு உள்ள போய் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க. ரிட்டன் மாயா அனன்யால போய் சமாதானப்படுத்துறாங்க, விடுங்க அவங்க எல்லாருமே மார்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க, அது தெரிஞ்சுதான் நான் யார்கிட்டயுமே அதிகமா பேசல, எல்லார்கிட்டயுமே லிமிட்டா பேசினா என்னன்னா என்ன, ஓகேனா ஓகே அப்படி வச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்களும் அப்படி வச்சுக்கோங்க. யார்கிட்ட இறங்கி உங்களோட ஆக்டிவிட்டி அங்க இருக்கணும்னு சொல்லிட்டு யார்கிட்டயும் உட்கார்ந்து பேசாதீங்க, அவங்க அவ்வளவு ஒருத்தலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு மாயா ஒரு மாதிரி மாயா தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்ல போனா அதுதான் உண்மை, நீ போவே வேணாம், நீ பாட்டு தனிப்பட்ட முறையில தனியா சுத்திட்டு இருந்தா கூட மக்கள் அதை பார்த்து உனக்கு ஓட்டு போட்டு வின் பண்ண வச்சிருவாங்க. ஆனா நீ அந்த இடத்துல இறங்கி இறங்கி அவங்க கிட்ட பேச பேசதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஏறி ஏறி மிதிக்கிறாங்க, புரியுதா? அந்த பொண்ணு ரிட்டர்ன் ரிட்டர்ன் போய் அண்ணன் தினேசனே விஷ்ணு தினேசனே விஷ்ணு அப்படின்னு பேச பேசதான் இவன் ஏறி மிதிச்சுக்கிட்டே இருக்கான். என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ தினேஷ் வந்து பாக்க எப்படி இருக்காருன்னா போறாம சம பொறாம அவருக்கு வந்து வர முடியலையே, நம்மளும் ட்ரை பண்ணிருக்கோம், ஆனா அந்த பொண்ணு பயங்கரமா ஃபேம் ஆயிருக்கே, நம்மளால இந்த இடத்துல வர முடியல, நம்மளும் ஒரு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் தானே, ஏன் நம்மளால இந்த சைன் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு பயங்கர பொறாமையில அந்த பொண்ணை டவுன் பண்ணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் இருக்கு. இதுல ஒரு டாக் வேற விடுறாரு, என்னன்னா அந்த ஏவில தான் பார்த்தேன், நிக்சன் கிட்ட ஒரு மாதிரி ஃபைட் பண்ணிருக்கா, என்ன நிக்சன் கிட்ட ஒரு மாதிரி கையை கீழ நீட்டி அவனை வேணும் ட்ரிகர் பண்ணிருக்கா அப்படின்னு. உனக்கு தேவைன்னா ஒரு பாயிண்ட புடிச்சுப்ப, உனக்கு தேவைன்னா அவன் ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சுன்னா உனக்கு தெரியாது, அவன் காரி துப்புறான், காரி துப்ப பண்ணி என்ன பண்ணுவ, கையில வாங்கிப்பியோ. தினேஷ் அவர்கள் வாங்கினாலும் வாங்குவார். தினேஷ் அவர்கள் யாரா ஆப்போசிட்ல காரி துப்புனா கையில துப்புன்னு சொல்லி வாங்கி விடி பாக்கெட்ல வச்சு தொடச்சு போறா இருக்கும். ஏன்னா அந்த பொண்ணை அவன் நின்னு ஒரு பொண்ணான்னு காரி துப்புறான் அப்படிங்கும்போது அந்த பொண்ணு சண்டை போடதான் செய்வா. இப்ப புதுசா ஒரு ஏவில பார்த்தாராம், நிக்சன் கிட்ட ஓவரா ஃபைட் பண்ணிருக்கா, அதான் விடக்கூடாது, இவரெல்லாம் வச்சு செஞ்சு வெளியே அனுப்பிவிட்டுருணும், வெளியே அனுப்பிவிட்டுரும். எப்படி வெளியே அனுப்புவ, எப்படி மிட் வீக்ல அனுப்புவியோ, ஒரு ஆணி கூட புடுங்க முடியாது, தள்ளி பைசாக்கு புடுங்க முடியாது, கவலைப்படாத. மிட் வீக்ல வந்து உங்க விஜயவர்மா அவர்கள் வெளியே போறாரு. அடுத்த மிட் வீக் எலெக்ஷன் ரெடி ஆயிட்டு இருக்கு, ரெடியா இருங்க. ஃப்ரைடே வந்து ஒரு பாயாசம் உளம் விழுந்தோடனே நீ சரியாயிருவேன்னு நினைக்கிறேன். இவர் கொஞ்சம் தேவையில்லாம சீண்டிட்டு இருக்காரோ அப்படிங்கிறது என்னோட கருத்து. சரி போயிட்டு போங்க, விட்டு போங்க, ஏன்னா அது அவ்வளவு ஒருத்து இல்லை அப்படின்ற மாதிரி விட்டுறணும். அதே மாதிரி அர்ச்சனா ஒரு 2 நாளைக்கு இந்த மாதிரி ஆட்கள் கூட சேராம பாட்டுக்கு தனியா இருக்கிறது பெஸ்ட் அப்படிங்கிற என்னோட கருத்து. நீ தனியாவே இருந்துக்குமா, இந்த ஆட்கள்லாம் வேணாம், நீ தனியாவே இருந்தனா அது உனக்கு பெஸ்ட்ங்கிறது என்னோட கருத்து. ரெண்டாவது காலைல ஒரு சண்டை நடந்திருக்கும். சண்டை மீன்ஸ் அப்படி இல்ல, வினுஷா வந்து அர்ச்சனா கிட்ட ஒரு சில வார்த்தைகளை சொல்லியிருப்பாங்க. இதுல வந்து வினுஷாவோட மேட்ரு ஓகே, அவங்க வந்து ஃபீல் பண்ணிருக்காங்க ஏதோ சம்திங் எல்லாம் ஓகே. பட் நான் என்ன சொல்றேன்னா, வினுஷா வெளியே வந்து வச்ச ஸ்டேட்மெண்ட்லாம் எப்படின்னா, வீட்டுக்குள்ள ஃபெமினிசம் பேசுற ஃபெமினிஸ்ட்லாம் இப்ப எங்க போனீங்க, என்னோட அநீதி நடக்கும் போது என்னோட அநீதியை பத்தி டிவில போடுறாங்க, இதெல்லாம் தட்டி கேட்காம அந்த ஃபெமினிஸ்ட் குரூப் எங்க போச்சுன்னா பயங்கரமா மாயா பூர்ணிமாக்கு ஆப்போசிட்டா ஸ்டோரி எல்லாம் போட்டிருந்தாங்க பயங்கரமா. அப்புறம் அதே ஸ்டேட்டஸ்ல கீழே கூட சம்திங் இந்த புல்லிங் அங்க பத்தி கூட பயங்கரமா எழுதியிருந்தாங்க. சோ இந்த மாதிரி இவங்களோட ஸ்டேட்மெண்ட் வந்து வீட்டுக்கு வெளியே ஒரு மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு வீட்டுக்கு வெளியே வந்து இவங்க ஸ்டேட்மெண்ட் டிஃபரெண்டா இருந்து, ஆனா வீட்டுக்குள்ள வந்து நான் கேட்டது தப்பே சொல்ல நண்பர்களே, கேட்கலாம், அது அவங்களோட பிரச்சனை, அதனால அவங்களோட பிரச்சனை கேட்கறது அவங்க எல்லா ரைட்ஸும் இருக்கு, கேட்கட்டு, அர்ச்சனாட்ட கேட்கட்டு. ஆனா நீங்க ஒரு வெளியே ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்களா, வெளியே வந்து சப்போர்ட் பண்ணது அர்ச்சனா விசித்ரான்னு தெரிஞ்சு அவங்கள விட்டுட்டு இவங்களை அட்டாக் பண்ணி ஒரு மாதிரி ஸ்டோரி எல்லாம் போட்டிருந்தீங்க. அதே அட்டாக் மோட்ல வந்து அட்டாக் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் மாயா கிட்ட போய் கேட்டிருக்கலாமே, வீட்டுக்குள்ள ஃபெமினிசம் பேசுறீங்க, பெண்களுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா உரிமை குரலாம் தூக்குறீங்கல்ல, அந்த உரிமை குரலை தூக்கி அந்த உரிமை கேட்டு அந்த ஆள் எங்க அப்படின்னு சொல்லி நீங்க உள்ள வந்து மாயா கிட்ட தட்டி கேட்டிருந்தா கூட நான் அவங்க சத்தியமா சொல்லியிருப்பேன் வேற லெவல். ஓகே, நீங்க உங்களுக்காண்டி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அர்ச்சனாவை மட்டுமே அட்டாக் பண்ணி அர்ச்சனாவை மட்டுமே ஃபுல்லா அட்டாக் பண்ணி ஒதுக்கிட்டு இங்க வந்து மாயா கிட்ட உட்காந்து பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, மாயா உங்ககிட்ட எனக்கு ஒரு சிலது இருக்கு, பட் ஒன்னும் பெருசா இல்ல, அதை நம்ம வெளியே வச்சு பேசிக்கலாம் சரியா, நான் உங்ககிட்ட வெளியே வந்து பேசுறேன் அப்படி சொல்லிட்டு. ஏன் அப்ப இதே நீ வெளியே வச்சு பேசிருக்கலாமே, இது என்ன பெருசு? இதுல நியாயப்படி பார்க்க போனா உன்னோட மேட்டர் டிவில வரும்போது நிக்சனை கூட்டு முத முத மன்னிப்பு கேட்க சொன்னது அர்ச்சனா. ஆனா இப்ப அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அப்படியே மாத்தி பேசிக்கிட்டு அப்படியே வினுஷா வந்து ஏதோ அர்ச்சனா சொன்னதை கவனிக்காத மாதிரியும், இல்ல நான் அப்பெல்லாம் எதுவும் பார்க்கல, நீங்க நிறைய தப்பு பண்ண மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு, அதனால எனக்கு ஹர்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமா அந்த பொண்ணை ஒதுக்கி விட்டு போகுது. இப்போ மாயா எல்லாம் நல்லவங்க அப்படிதானே, என்னடா டிவில சொல்லி கிள்ளி அனுப்புவாங்களா? அப்படியே சொல்லி அனுப்புனாலும் நீங்க ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டோட தானே இருப்பீங்க. வெளியே ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கோம், அந்த ஸ்டாண்டை காப்பாத்தணும். ஒருத்தவங்களுக்கு ஆப்போசிட்டா நம்ம ஸ்டோரி போட்டிருக்கோம், அவங்களுக்கு ஆப்போசிட்டா உள்ள கொஸ்டின் கேட்கணும்னா மக்கள் என்ன கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு தாட் இருக்காதா? உள்ள வந்து ஒரு சேனல்காரங்க சொன்னாங்க அப்படின்னா வித்தியாசமா மாத்தி பேசுறீங்க போது உங்களுக்கு மேல இருக்க மரியாதை வந்து குறையுது மக்கள் மத்தியில். அவ்வளவுதான், நான் வேற எதுவும் சொல்ல. மொத்தத்துல இன்னைக்கு இப்படிதான் போகுது. ஆல்ரெடி வீட்டுக்குள்ள வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸை விட்டு சொம்படிக்க விட்டீங்க. நாளைக்கு ஒரு அண்டா வெளியே போகுது, எத்தனை குண்டா உள்ள வருதுன்னு தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. 2 படங்கள் இன்னைக்கு போட்டிருக்காங்க, நாளைக்கு எத்தனை படங்கள் போட போறான்னு தெரியல. இவ்வளவு லோ பட்ஜெட் பிக் பாஸ் நடத்துறீங்கடா, ஒரு மெமரிஸ் கூட கிடையாதா? இதான் மெமரிஸா? இன்னும் சொல்றதுக்கு நண்பர்கள் ரொம்ப கேவலமா நடத்திட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு மறக்காம கமெண்ட்ல போட்டு நடத்தல.